சிரிச்சு சிரிச்சு வந்தா சச்சமாதேவி டோய், சிரிச்சு சிரிச்சு வந்தா சச்சமாதேவி டோய். ஏ அனுப்பிடுவீங்களாடா? ஓட்டுகள் இல்லாம இருக்கு. இந்த வாரமாச்சும் பார்த்து பண்ணுங்கடா. போன வாரம் கூட அப்படி இப்படின்னு காப்பாத்திட்டீங்க. இந்த வாரம் அந்த பொண்ணு துள்ளுன துள்ளுக்கே எங்களால முடியலடா. அப்பா ஒருத்தருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டேங்கடா அந்த பொண்ணு. தயவுசெய்து நோட் பண்ணுங்கடா. அவங்க அப்பனாச்சும் வார வாரம் வராரு, ஏதாவது கேட்பாருன்னு பார்த்தா அவரும் கேட்க மாட்டேங்காரு. சார் டேடி டேடின்னு வரீங்களா சார், ஏதோ கொஞ்சம் பார்த்து சொல்ல வேண்டியது. ஏன்னா வீட்டுக்குள்ள ஒருத்தருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டேங்குது. வாடா போடா வா போ ஏ ஊ அப்படின்னு என்னெல்லாமோ பேசுது. இன்னும் கூ ஆ ஊன்னு அந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள் மட்டும் தான் போடல சார், மற்றபடி எல்லாமே அந்த பொண்ணு பேசிட்டு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம போன வாரமாச்சும் அந்த பொண்ணுக்கு ஓட்டுகள் இல்லாம இருந்துச்சு. அதே மாதிரி வர்ஷினிக்கு ஓட்டுகள் இல்லாம இருந்துச்சு. அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காண்டி சரி கூட சேர்ந்து ஓட்டுகள் இல்லாத வர்ஷினி பொண்ணை வெளியே அனுப்பிட்டீங்க. இந்த வாரம் இந்த பொண்ணுக்கு மட்டும் தான் ஓட்டுகள் இல்லாம இருக்கான் கேள்விப்பட்டோம். அதுவும் அன்அபிஷியலும் அப்படிதான் இருக்கு, அபிஷியலும் அப்படிதான் இருக்கு. கொஞ்சம் பார்த்து பண்ணலாம். இந்த வாரமும் சேவ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வாரம் அந்த பொண்ணு ஆட்டோமேட்டிக்கா சேவ் ஆயிரும் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்குல்ல, அதாவது நாமினேஷன்ல எவிக்ஷன் ஃப்ரீ பாஸ், எவிக்ஷன் ப்ராசஸ்ல இருந்து அந்த பொண்ணு தப்பிச்சிருவா. அடுத்த வாரத்துக்கான எவிக்ஷன்ல இருக்க மாட்டா. என்ன போறேன்னு கேட்டீங்கன்னா அந்த நானும் பொம்மை நீயும் பொம்மை டாஸ்க் இருக்குல்ல, அந்த டாஸ்க்ல ஆக்சுவலா Sachana தான் வின் பண்ணதா சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆக்சுவலா டாஸ்க் லைவ்ல ஸ்டாப் பண்ணி வச்சிட்டாங்க. பட் ஷூட் ஆல்ரெடி முடிஞ்சிருக்கும், உங்களுக்கே தெரியும். சோ அந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, அதனால தான் அதை பத்தி வீடியோ போடல. பட் அப்படி ஒரு டாக் வந்துட்டு இருக்குது. அந்த ஒரு டாக் மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா இந்த வாரம் நீங்க காப்பாத்திட்டீங்கன்னா அந்த பொண்ணு இன்னும் 2 வாரங்கள் தொடர்ந்து இருந்துருவா. அதுக்கு அடுத்த வாரங்கள் எப்படியா தப்பிச்சு ஃபேமிலி ரவுண்டுக்கு இருந்துருவா. சோ தயவு செய்து பார்த்து பண்ணு, எங்களால முடியல. அந்த பொண்ணு சில இடங்கள்ல பேசுறத பார்க்கும்போது எங்களுக்கே மக்களுக்கே ஒரு மாதிரி மென்டலி ட்ரிகர் ஆகுது. சோ கொஞ்சம் பார்த்து பண்ணுவீங்க நம்புறேன். சோ இந்த வீடியோ என்ன பார்க்க போறேன்னா இன்னைக்கான ஓட் லிஸ்ட்டை பத்தி பாத்துடலாமா? ஏன்னா இந்த வாரம் ஓட் லிஸ்ட் நான் சரியா போடவே இல்லை நண்பர்களே, எனக்கே மன வருத்தமா இருக்கு. சோ ஓட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் தான், ஜாக்லின் தான் நம்ம தான் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஒரு இடத்த செட் பண்ணிட்டாங்க. 75,000 ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்த பிடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வரப்போற நாட்கள்ல ஜாக்லின் வந்து பயங்கரமா டஃப் கொடுப்பான்னு எனக்கு தோணுது. ஏன்னா போன வாரம் முத்து சௌந்தர்யா எல்லாம் இருந்தாங்களா? ஆமா, போன வாரம் முத்து சௌந்தர்யா எல்லாம் நாமினேஷன்ல இருந்தப்போ அந்த ஓட் லிஸ்ட்லயே முத்து வந்து ஆக்சுவலா 1 லட்சம் ஓட்டு தான் எடுத்திருந்தாப்ல. பட் ஜாக்லினே 75,000 ஓட்டுகள் எடுத்திருக்காங்க அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு வரப்போற வாரங்கள் கண்டிப்பா டஃப் கொடுப்பாங்க. பட் முத்துக்கான கிராஃப் எனக்கு தெரிஞ்சு லைட் லைட்டா அப்படி சின்ன சின்னதா டல் அடிச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. முக்கியமா வந்து இந்த சாச்சனாக்கு மஞ்சரிக்கு எங்கெல்லாம் சப்போர்ட் போற மாதிரி போறானோ இல்ல அவங்களுக்குலாம் ஏதாவது பேசுற மாதிரி பேசுறானோ அந்த இடத்துல முத்துக்கான கிராஃப் லைட்டா டவுன் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தானா கண்டிப்பா முத்துக்கு வந்து பெரிய அடி உலன்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்து நீங்க சொல்லலாம். ஸோ இந்த வகையில ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நல்லா பண்ணியிருக்காங்க. நான் சொல்லி ஆகணும், எனக்கு தெரிஞ்சு எல்லா இடத்துலையும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடங்கள் எல்லாரும் மிஸ்டேக் பண்ற மாதிரி இவங்களும் மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில ஜாக்லின் ஒரு 75,000 ஓட்டுக்கு எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அசைக்க முடியாதுடா, அசைக்க முடியாது. ரெண்டாவது இடத்துல அன்சிதா 60,000 ஓட்டுகள். எப்படி ப்ரோன்னு கேட்டீங்கன்னா சிம்பிளா சொல்லிட்டா அதே தான் ப்ரோ. இந்த ராணுக்கு வந்து அவன் வந்த ரெண்டாவது வாரத்துல இந்த ஸ்கூல் டாஸ்க்ல ஒரு ஃபைட் பண்ணி பயங்கரமா ஓட்டுகள் எடுத்தானா, மக்கள் மத்தியில ஒரு பேசும் பொருளா மாறினால, அதே மாதிரி இந்த வாரத்துக்கான ஸ்டார்டிங்ல இந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்ல ஜாக்லினும் அன்சிதா வந்து ஹோல்ட் பண்ணாங்க. நைட்டு 3 வாட்டி ஹோல்ட் பண்ணாங்க. அந்த ஒரு விஷயத்தை மக்களை பார்த்து ரொம்ப வியந்துட்டாங்க. ஒரு டாஸ்க் இவ்வளவு போராடுவாங்களா, வேற லெவல்றான்னு சொல்லி மக்கள் எல்லாரும் பாராட்டுகளை போட்டு தெரிவிச்சாங்க. பாராட்டுகளை போட்டது மட்டும் இல்லாம ஓட்டுகளை சேர்த்து போட்டான்னு நினைக்கிறேன். 60,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா அது கீழே ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் அந்த வீட்டுக்குள்ள பெரிய மீடியா பர்சன், அப்புறம் என்ன சொன்னதை, நான் பெரிய மீடியா பர்சன், இவங்க என்ன பேச பேச மக்கள் எனக்கு ஓட்டுகள் போடுவாங்களா ஏதோ சம்திங்லாம் சொன்னாரு. அந்த மாதிரி ஒரு பர்சனை ஓவர்டேக் அடிச்சு வந்திருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம் நண்பர்களே, எவ்வளவு பெரிய விஷயம். சஞ்சிதா பொறுத்த வரைக்கும் 60,000 ஓட்டுகள் எடுத்து இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. மூணாவது இடத்துல எங்க அண்ணன் மீடியா பர்சன் அவர் தாங்க. ஏங்க தெரியாதா? ஐயோ என்ன நீங்க உலக லெவல்ல எங்க அண்ணன் ஃபேமஸ் விஜய் விஷாலு, விஜய் விஷால தெரியாதுன்னு சொல்றீங்க. எங்க அண்ணன் எவ்வளவு 45,000 ஓட்டுகள் அள்ளுதானே ஸ்பீடு, ஒரு மாதிரி ஓட்டுகள் அள்ளி வீசுறீங்களா. ஆனா உனக்கு எவன் ஓட்டு போடுறானே எனக்கு தெரியலனே. நானும் தேடி பாக்குறேன், ஒரு கமெண்ட் செக்ஷன்ல கூட உனக்கு பெருசா ஃபயர் வரல. நீ செட் பண்ண டீம் வேணா அங்க இங்க வந்து ஃபயர் போட்டு போறாங்க. பெருசா வந்து ஜென்ரல் ஆடியன்ஸ்லாம் உனக்கு சப்போர்ட் கொடுக்கல. நானும் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் உனக்கு ஓட்டுகள் மட்டும் எங்க இருந்து வருதுன்னு எனக்கு தெரியல. ஆனா வருதுனே வருது. நீ செட் பண்ண ஆட்கள் கரெக்டா வேலையை பாக்குறான்னு எனக்கு தோணுது. சோ விஜய் விஷால் ஒரு 45,000 ஓட்டுகள் எடுத்து மூணாவது இடத்தை பிடிச்சிருக்காப்ல. நாலாவது இடத்துல ரயான். சோ ரயானை பொறுத்த வரைக்கும் ஒரு 29,000 ஓட்டுகள் எடுத்து நாலாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இது பெரிய ஓட்டுகள்லாம் கிடையாது, 29,000 ஓட்டுகள் தான். விஜய் விஷால் 45,000 ஓட்டுகள் வச்சிருக்காங்க. ரயானை பொறுத்த வரைக்கும் வெறும் 29,000 ஓட்டுகள் தான் வச்சிருக்காங்க. ஏன் ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா விஜய் விஷாலுக்குலாம் பெரிய லெவலில் ஒரு ஒர்க் போயிட்டு இருக்கு. அதனால கண்டிப்பா அவனுக்கு ஓட்டுகள் வந்துடும். ரயானை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் தான் பயங்கரமா ஸ்கோர் பண்ணியிருக்கான். போன வாரம் நல்லா பண்ணா இல்லைன்னு சொல்ல, ராஜாங்க டாஸ்க்லயுமே பயங்கரமா பண்ணான். பட் பெருசா வெளியே தெரியல. பட் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவலா நிறைய இடத்துல தனியா டாஸ்க் ஆடி பயங்கரமா தர்றான். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ரயானுக்கான ஓட்டுகள் வரப்போற நாட்கள் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு, கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா இந்த இப்ப நீ காலைல சண்டை நினைச்சா இந்த சண்டையில பார்க்க போனா ரயான் மலையும் தப்பு இருக்கு, ராணுவ மலையும் தப்பு இருக்கு, ஜெஃப்ரி மலையும் தப்பு இருக்கு. இந்த மூணு பேருமே லைனா தப்பு பண்ணிருக்காங்க. இந்த மூணு பேர் தப்புல கவுண்ட் பண்ணி பார்க்கும்போது வர வர ஜெஃப்ரி மேலையும் தப்புகள் அதிகமா இருக்கு, ரயான் மேலையும் தப்புகள் அதிகமா இருக்கு. இல்ல ராணுவ தப்பிச்சிருவோம் போல, ஓகேவா? சோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு சாட்டர்டே சண்டே மிகப்பெரிய கண்டென்ட்டா மாற போறது. ஜெஃப்ரியும் ரயான் மட்டுமா இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஏகப்பட்ட கிளிப்ஸ் நம்மளால பார்க்க முடியுது. லைவ்ல நம்ம எங்கெல்லாம் சின்ன சின்ன மிஸ் பண்ணிருப்போமோ அந்த கிளிப்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. எவன்டா இது, இதெல்லாம் எங்கடா நடந்துச்சு அப்படின்னு ரொம்ப ஆர்வமா பார்க்க வேண்டியிருக்கு. அந்த லெவலுக்கு கிளிப் வந்துட்டு இருக்கு. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு சோ பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. நம்ம இந்த இடத்த எடுக்குன்னு தெரியாது. இந்த வாரம் தானே, அடுத்த வாரம் பார்த்தா தெரிய போகுது. சோ நாலாவது இடத்துல ரயான் இருக்காப்ல, அஞ்சாவது இடத்துல மஞ்சரி ஒரு 21,000 ஓட்டுகள். அதே தான் அந்த பொம்மை டாஸ்க்ல இண்டிவிஜுவல் அங்கங்க சண்டை போட்டு பயங்கரமா ஹோல்ட் பண்றாங்களே, இந்த விஷயங்களை வச்சு மட்டும்தான் ஓட்டுகள் பிச்சு பிடிங்க வந்துட்டு இருக்குது. ஏன்னா மஞ்சரிலாம் பெருசா நெகட்டிவ் எடுக்கல, நெகட்டிவ் எடுத்தவங்க தான் அது கீழே இருக்காங்க, நெகட்டிவ் மாத்த முடியாம தான் அது கீழே இருக்காங்க. பட் மஞ்சரியை பொறுத்த வரைக்கும் இப்பதான் வந்து ஏதோ ஒன்று பண்றாங்க. அதுல சின்ன சின்ன நெகட்டிவ் வரலாம், சின்ன சின்ன பாசிட்டிவ் வரலாம், அதை வச்சு தப்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில மஞ்சரியை பொறுத்த 21,000 ஓட்டுகள் எடுத்து அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. ஆறாவது இடத்துல சத்யா, எங்க அண்ணன் ஓட்ட சட்டைக்கு எங்க இருந்து வருதோ, இவர் என்னத்தை கிழிச்சாருன்னு 20,000 ஓட்டுகள். எனக்கு யாரா சொல்லுங்களேன், இந்த வாரம் இவர் இதை கிழிச்சாரு ப்ரோ, இதை மரண மாசா பண்ணாரு ப்ரோ, அதனால நாங்க எல்லாம் ஓட்டுகள் போட்டு 20,000 ஓட்டுகள் வச்சிருக்கோம். நீங்க யாரா சொல்ல முடியுமா? தயவுசெய்து நீங்க ஓட்டுகள் போட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நான் உங்களுக்கு உங்க கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணி உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியல இந்த ஓட்ட சட்டை இந்த வீட்டுல என்னத்தை கிழிச்சானே 20,000 ஓட்டுகள் எனக்கு சுத்தமா தெரியல ப்ரோ, சுத்தமா தெரியல. ஒரு சண்டை ஒண்ணுமே போட மாட்டேங்கான், ஆனா 20,000 ஓட்டுகள். இதை எங்கிட்டு போய் சொல்லன்னு எனக்கு தெரியலப்பா. ஆறாவது இடத்துல இருக்காப்ல. ஏழாவது இடத்துல யாருன்னா எங்க அண்ணன் ரஞ்சித் அண்ணன். ஏழாவது இடத்துல எங்க அண்ணன் ரஞ்சித் ஒரு 19,000 ஓட்டுகள். அதே தான் கேட்க போறேன், இவர் என்னத்தை கிழிச்சாருன்னு 19,000 ஓட்டுகள்.
ரஞ்சித் சார் அவர்கள் வீட்டுக்குள் என்ன ஆணையை பிடுங்கிட்டாருன்னு 19,500 ஓட்டுகளை போட்டு வச்சிருக்காங்க. யார் போடுறீங்க? எனக்கு நீங்களும் சொல்லுங்கப்பா. தயவு செய்யல ப்ரோ, நான் தான் போட்டேன் ஓட்டேன்னு சொல்லி கமெண்ட் போட்டேன்னா உன் கமெண்ட் கீழே வந்து நான் கேட்டு தெரிஞ்சுப்பேன் ப்ரோ. ஓகே நான் இதான் மிஸ் பண்ணியிருக்கேனா, இல்லை மேபி வேற ஏதாவது லைவ்ல எங்கேயா மரண மாசம் சீன் போட்டிருக்காரா நான் தெரிஞ்சுப்பேன். மறக்காம கமெண்ட் போட்டு விடுங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல எங்க அண்ணன் சிவகுமார். தெரியுதா? தெரியுதா? சீசன் 7 டைட்டில் வின்னர் சரண விக்ரம்னா சீசன் 8ஓட டைட்டில் வின்னர் சிவகுமார். நைட்டு 3 மணிக்கு அப்புறம் தான் எங்க அண்ணன் கண்டென்ட்டே கொடுப்பாரு. ஆனா என்ன கொஞ்சம் அப்பப்போ டிலே கொடுக்குறாரு. எங்க சரண விக்ரம பொறுத்த வரைக்கும் டெய்லி கொடுத்துருவாப்புல நைட்டு. ஆனா எங்க அண்ணனுக்கு அப்பப்போ மனசு ஏதாச்சும் ரொம்ப ஒரு மாதிரி இருந்தா மட்டும்தான் நைட் 2 மணிக்கு அப்புறம் வந்து ஏதாவது கண்டென்ட் கொடுக்குறாரு. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே. லைவை பார்த்தா எங்களுக்கு தான் அச்சமா இருக்கு. சத்த நேரம் வீட்டுக்குள்ள போய் தூங்கினேன், உயிரை போட்டு வாங்காத. ஸோ 8வது இடத்துல நம்ம சிவகுமார் அவர்கள் ஒரு 18,000 ஓட்டுகள் எடுத்து 8வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்தது 9வது இடத்துல யார் இருக்காங்கன்னா எங்க அக்கா ஆனந்தி நண்பர்களே. எங்க அக்கா ஆனந்தி அவங்களும் ஒரு 18,000 ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. எங்க அக்கா ஆனந்தி இந்த வீட்டுக்குள்ள ஒரு வேலையை சூப்பரா பண்றாங்க, இல்ல ரெண்டு வேலை பாக்குறாங்க. ரெண்டு வேலையை சூப்பரா பண்றாங்க. ஒன்னு, ஆண்கள் மேல வெறுப்புகளை தெரிவிக்கிறது. இரண்டாவது, அதே ஆண்கள் மேல உள்ள வெறுப்புகளை அப்படியே பெண்கள் பக்கத்துல அப்படி தூவி பெண்கள் எல்லாரும் மண்டையும் கழுவி அப்படியே ஒரு போர் தொடுக்க வைக்கிறது. எங்க அக்கா இதை சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, எங்க அக்கா இந்த வீட்டுக்குள்ள இந்த ஒரு வேலையாச்சும் பாக்குறாங்களா, அந்த வகையில் எங்க அக்கா நினைச்சு ரொம்ப பெருமைப்படுற நண்பர்களே. சோ ஆனந்தி அவர்கள் 9வது இடத்துல இருக்காங்க. 10வது இடத்துல Sachana, எப்படி சாச்சம்மா தேவி டோய் 10வது இடத்துல இருக்காங்க. 15,000 ஓட்டுகள். நான் வந்து எல்லாம் ஒண்ணு சொன்னேன்ல மஞ்சரிக்கு, அதாவது நிறைய பேர் நெகட்டிவ் எடுத்து அதை பாசிட்டிவா மாற்ற முடியாம இருக்காங்க. பட் மஞ்சரி இப்பதான் பாசிட்டிவா எடுத்துட்டு இருக்காங்க, லைட் லைட் நெகட்டிவ் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் ஒன்றும் பெருசா பாதிக்காது. அதை நான் வந்து Sachana குறித்து தான் சொன்னேன். Sachana பொறுத்தவரைக்கும் இந்த வாரம் அவங்க என்ன பண்ணாலும் சரி, எவ்வளவு சூப்பரா கேம் ஆனாலும் சரி, அவங்களுக்கு ஓட்டுகள் வராதுங்கிறதா உண்மை. ஓகேவா? அவங்களுக்கு பெரிய லெவலில் ஓட்டுகள் வரப்போறது. ஏன்னா மக்கள் எல்லாருமே பயங்கரமான நெகட்டிவ் கொடுத்து வச்சிட்டாங்க. பயங்கரமான நெகட்டிவ் அப்படி தூக்கி கையில குடிச்சாங்க. ஸோ அந்த நெகட்டிவ் மாறுமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு மாறத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ 10வது இடத்த பிடிச்சிருக்காங்க. போன வாரம் ஒரு சில வேலைகளை பார்த்து காப்பாத்திட்டீங்க. இந்த வாரமும் காப்பாத்திட்டீங்கன்னா அந்த பொண்ணு குறைஞ்சது 2 வாரங்கள் உள்ள இருக்கும். ஸோ பார்த்து பண்ணுங்க. ஓட்டுகள் இல்லாத ஆட்களை வெளியே தூக்கி போடுங்க. மக்களோட ஓட்டுகள் கொஞ்சம் மரியாதை கொடுப்பீங்க நான் நம்புறேன். ஸோ இந்த அடிப்படையில் பார்க்க போனா கண்டிப்பா Sachana அவர்கள் எவிக்ட்னு எனக்கு தோணுது. நான் ஹோப் வச்சிருக்கேன் இந்த வாரமும். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கான கருத்தை சொல்லுங்க. ரெண்டு பேர் இந்த வாரம் அவுட். யார் ரெண்டு பேர் போனா நல்லா இருக்கும்? உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.